விரித்து ஆட இந்த ஓலைகளுடைய அசைவுகள் இந்த பகுதிக்கெல்லாம் சென்று இந்த ஓலையினுடைய விரிப்புகள் இந்த பகுதிக்கெல்லாம் சென்று உமது பார்வையே இங்கு திறந்து ஒளி வீசுகின்ற அருள் பாதமாக இன்று ஒரு கட்டளையிட்டார். இந்த விரித்த ஓலைகள் எதற்கு? வருவோருக்கு அமைதி, வணங்கியோருக்கு நிம்மதி. வருவோருக்கு அமைதி, வணங்கியோருக்கு நிம்மதி.
துயரம் கிடைக்க நெய்ப்புரி வேடம் அணிந்த கலை ஜொலிக்க திரை நீக்கும் வினாடி பேரருளால் திரை நீக்க தேவரெல்லாம்.
சங்கீத ஒளியினிலே கேட்கின்ற ஒரு வசனம். இந்த வசனத்திற்கு கதாபாத்திரமாக தூது வந்து சங்கீத ஒளியினிலே கேட்கும் வசந்தம். இந்த வசந்தத்திற்கு தூதுவாக வந்து நிலையான பரம்பொருளை காண்பிக்கும் பரமசிவம் பார்வதி தேவியின் மகனே, நீ வீற்றிருக்கின்ற இடமெல்லாம் அருள் காற்று புகுந்தது, நகர்ந்தது, அது வீடுதோறும் வந்து சென்றது.
அதை வேஷ்டியில் வைங்க.
காலத்திற்கும் சக்கரம் ஒன்று இருந்தது, அது வீடுதோறும் ஒன்று சேர்ந்தது. அந்த வீடுதோறும் சேர்ந்த சக்கரம் எதற்கு, ஏன் என்பதை அடையாளம் காண்பிப்பவே நீ அமர்ந்த பெருமான். உள்ளார்ந்து உணர வைத்தாய், உள்ளார்ந்து உணர வைத்தாய், காலத்திற்கும் இன்பத்தை கொடுப்பாய். தேவர்களை காத்த தேவாதி தேவனே, திருச்செந்தூர் செந்தில் பகவானே, ஒட்டிட்ட துகள் ஒன்று தூது விட்டது.
ஒட்டிட்ட துகளொன்று தூது விட்டது, இல்லத்தில் மணக்குமென்றாய் மணந்தது. இல்லத்தில் மணக்குமென்றாய் மணந்தது. ஆனால் அந்த மணக்கும் சக்தி பரம்பொருளாக நின்று ஒவ்வொரு வாரமும் உமது கருணை எல்லாம் காட்சியாக வடிந்தது, மலராக தூவியது. உமது கருணை காட்சியாக வளர்ந்தது, மலராக தூவியது. உமது கருணை காட்சியாக வளர்ந்தது, மலராக தூவியது. இந்த தூவலினுடைய துகள்கள் ஒரு ஏற்றத்துக்கு என்பதை அறிகுறியாக நின்றாய் ஆரம்ப காலம் முதல். இந்த ஆரம்ப காலம் முதல் நின்றது வேதம், விவேகம், வெற்றி, வழி, உயர்வு, ஏக்கமில்லா வாழ்வு, எதையும் தருவேன் என்கின்ற நம்பிக்கை, விதவிதமான அனுகூலங்களினுடைய தந்திரம், அது மறைந்து இருந்து பார்க்கின்ற நெறிமுறைகளை கொடுத்தாய். மறைந்து நின்று பார்க்கும் நெறிமுறைகளை கொடுத்தாய். அந்த நேர்கோட்டினுடைய ஒளியை தத்துருவமாக தந்தாய். அதை உணர்வதற்கு என்று ஒரு பிறப்பு. இதை உணர்ந்து உள்வாங்கிட நீர் அமர்ந்த காட்சி ஒரு ஓலையிலே எழுதப்பட்டது. இந்த ஓலைகள் எங்கும் இல்லை, இந்த ஓலைகள் எங்கும் இல்லை. நான் வாரந்தோறும் விரித்து தருகிறேன், நீ படித்து தெளிவாகு. விரித்து தருகிறேன், படித்து தெளிவாகு. இந்த ஓலைகள் விரிக்கப்படுகின்ற விரிப்புதான் அவர் அபிஷேகத்தில் அமர்ந்த குமாரன். அந்த ஓலைகளை விரித்து காண்பிக்கும் பொழுது நான் படிக்கிறேன், தெளிவாக வேண்டும் என்பது அவருடைய கட்டளையும், அவருடைய பக்தியும் இந்த இரு சேர வந்து நிற்கின்ற பொழுது ஒளி திரண்டு ஓடியது, ஒளி திரண்டு ஓடியது. வறுமை காலமெல்லாம் நீக்குவேன் என்கின்ற சக்தியை ஓலையை விரித்தாய் இந்த பகுதிக்கெல்லாம். இந்த ஓலைகளை விரித்து எல்லாரும் எந்திரிச்சு அந்த பக்கம் போங்க. ஓலைகளை விரித்து இந்த பகுதிக்கெல்லாம் காண்பிக்கின்ற சக்தி பரம்பொருளாக நிற்கின்ற ஒரு காட்சி ஒன்று கொடுத்து கந்தனே நினைக்கின்ற மனது தூது சொல்லுகின்ற ஒரு வழிப்பாதை. கடலும் ஓசையும் நிழலும் குடிகொண்டிருக்க, கடலும் ஓசையும் நிழலும் குடிகொண்டிருக்க, இந்த ஓலைகள் விரித்த ஆட, இந்த ஓலைகளுடைய அசைவுகள் இந்த பகுதிக்கெல்லாம் சென்று, இந்த ஓலையினுடைய விரிப்புகள் இந்த பகுதிக்கெல்லாம் சென்று உமது பார்வையே இங்கு திறந்து ஒளி வீசுகின்ற அருள் பாதமாக இன்று ஒரு கட்டளையிட்டார். இந்த விரித்த ஓலைகள் எதற்கு? வருவோருக்கு அமைதி, வணங்கியோருக்கு நிம்மதி. வருவோருக்கு அமைதி, வணங்கியோருக்கு நிம்மதி. வருவோருக்கு அமைதி, வந்தோருக்கு நிம்மதி. இந்த ஓலையினுடைய விரிப்பு சுவடிகள் இங்கு இந்த தினம் விரிக்கப்பட்டது. ஏன் காரணம் என்று கேட்டால், கந்தர் அனுபூதி காப்பு என்கின்ற செய்யுளிலே வரக்கூடிய ஐம்பத்தோரு செய்யுளையும் சேர்த்து இதற்கு மேலும் ஒரு உயர்ந்த செய்யுளாக ஓலையை விரித்து இந்த கட்டங்களுக்குள்ளே இருக்கின்ற உங்களுடைய காட்சிகள், நடனம், பாடல், உமது குரல், உமது அருள், உமது வெற்றி, உமது திருவருளால் கிடைக்கப்படுகின்ற ஒரு புராணத்தை இன்று விரித்து காண்பித்தாய் இந்த பகுதியில். ஏன் இந்த பகுதியில் விரித்து காட்ட வேண்டும்? செல்வ செழிப்பான ஒரு தேடலை ஒரு புத்துணர்ச்சியை அருமையாக சொல்லிக் கொடுத்து பரம்பொருளாக நிற்கும் உமது திருவருள் இந்த ஓலையை விரித்து காட்டினாய் எல்லோருக்கும். மனதார பூஜித்தோம், முருகா என்று உம்மை அழைத்தோம். இதில் உனது ஆனந்தத்தையும் பரவசத்தையும் பக்தியையும் மூன்றையும் சேர்த்து தேன் அபிஷேகத்திலே நீ காண்பித்த அனைத்துக்கும் சுவையானதை ஒன்று கொடுப்பேன், சுமைகளெல்லாம் இறக்குவேன். சுவையானதை ஒன்று கொடுப்பேன், சுமைகளெல்லாம் இறக்குவேன். சுவையானதை ஒன்று கொடுப்பேன், சுமைகளெல்லாம் இறக்குவேன் என்று திறக்க எங்களது மனம் திறக்க, திறந்தது மணர்ந்தது, மணந்தது திறந்தது. பிறக்கும் என்று நினைத்தால் திறக்கும், திறக்கும் என்று நினைத்தால் பிறக்கும். இதை இரண்டையும் கொடுத்தவர் நீரல்லவா? புத்தம் புதியான பாதை, புதுமை புதுமையான சொல்கள், ஓலைச்சுவடிகளை விரிட்டார் இருந்தார் பகுதிகளுக்கு. ஆனால் இனிதான் அவருடைய வீரியமான ஒரு சக்தியை உணர வைக்கின்ற மாபெரும் குடிலாக அமையும். இந்த குடியிலே நீர் எதை நினைத்து எதற்கெல்லாம் முதல் துவக்கத்தை தருகிறாயோ அவை அனைத்துக்கும் நல்லவைகள் கூடிக்கொண்டே இருக்கும், தீயவைகள் அண்டாது. திருப்பம் என்பது பல திருப்பங்கள், ஒன்றல்ல இரண்டல்ல மூன்றல்ல, எண்ணிலடங்காத திருப்பம். இந்த எண்ணிலடங்காத திருப்பம் எதுவரைக்கும் என்று கேட்டால் எனது மூச்சுக்கு பின், மூச்சும் இருக்கும் வரைக்கும் எனக்கு வேலை என்ன? பார், செய், சொல், செயல், கற்று திரும்பி பார்க்காமல் செல். கற்று திரும்பி பார்க்காமல் செல். அதென்ன கற்று திரும்பி பார்க்காமல் செல்? நான் உனக்கு கற்றுக்கொண்டே இருக்கிறேன், பின்னாடி வாரதை நீ சொல்லாதே.
திரும்பி பார்க்காமல் செல் என்பதை பல அடுக்கடுக்கான வார்த்தைகள் பிடிப்பான சொற்களை திணித்து, பல பல அடுக்கடுக்கான வார்த்தைகள் பிடிப்பான சொல்களை திணித்து திரு நூலினிலே வேதத்தை புனிந்து இந்த திருநீரினிலே இருக்கக்கூடிய காட்சி பஞ்சாமரிதமாக உனது அபிஷேகத்திலே உன்னை குளிர வைத்து குதூகலமான ஒரு அடையாளத்தை காண்பிக்கும் எம்பெருமானுடைய திருக்கரங்களில் உள்ள சக்தி கொண்ட வேல் நின்றது கந்தன் கருணை குடியில். இது பரம்பொருளுடைய காரணமா, பரமசிவன் பார்வதி தேவியினுடைய விருப்பமா, எல்லாம் ஏற்று நடக்கும் வித்தைகளா? எல்லாம் ஏற்று நடக்கும் வித்தைகள் தான் இங்கு திறந்த வண்ணம் இருக்கின்றது, வந்த கோலமாக காண்பிக்கிறது. திறந்த வண்ணம் இருக்கிறது, வந்த கோலமாக காண்பிக்கிறது. ஒரு கோலத்திற்கு எவ்வளவு அழகு! அது மனக்கோலம். மனதால் செய்யப்படுகின்ற கோலம் வாசலிலே தினம் தினம் இடுவது எதற்கு? அதிகாலையில் ஒருவனுடைய செயல்பாட்டை அதில் கணிக்கிறார் இறைவன். அவருடைய முயற்சியில் முந்தி இதை செய், இதை செய்ய வேண்டாம் என்று மனதிற்குள் எழுதுகிறான். நம்மை பார்க்க வருபவருக்கு, ஓ, இந்த வீட்டில் கோலம் அழகாக போட்டிருக்கிறார்கள் என்பதை நிர்ணயிக்க வைக்கிறாய். அந்த கோலத்துக்குள் இருக்கின்ற காட்சி கட்டங்கள் அனைத்தும் திருவருள் காட்சியாக மாறி பெருவருள் பெறுகின்ற உங்களுடைய சக்தியாக நிற்கின்றது. ஒளி வீசிய வண்ணமாக தெரிகின்றது. சக்தியாக நிற்கின்றது, ஒளி வீசுகின்ற வண்ணமாக காண்பிக்கின்றது. இந்த கோலத்திலே இருக்கும் உமது திருவருளுக்கு பாலபிஷேகம் செய்து பாக்கியம் பெறவே ஒரு சொல். இந்த சொல் செயலாக வரும்போது இன்று விரித்திட்ட ஓலை, இன்று விரித்திட்ட ஓலை மிகப்பெரிய பாக்கியம். ஏன் என்று அவர் விரித்தார்?
அப்படி என்றால் அதற்கு ஒரு காரணம் உண்டு. நாளை உலகமே தேசமே கொண்டாடக்கூடிய சிவன் ராத்திரி என்கின்ற சிவபெருமானுக்கு உகந்த நாளுக்கு முந்தின நாள் கந்தன் கருணை ஆலயத்திலே அவர் ஓலை விரித்தார். இந்த பகுதிக்கு இந்த பகுதியெல்லாம் இனிமேல் அவருடைய பார்வைப்படுகிறது. நம்மையெல்லாம் தெளிவுபடுத்த விரைந்து வருவார். நம்மளை எல்லாம் தெளிவுபடுத்த விரைந்து வருவார். விரித்த ஓலை எதற்கு என்று கேட்டால் எத்தனையோ காரணங்களுக்காக இங்கு அவர் அனுப்பி வைக்கிறார் பக்தர்களை. அது உயிரோட்டமாக செயற்படவாக செயல் வீரமாக வந்து நிற்கிறது, அடையாளமாக காண்பிக்கிறது. ஒரு காலத்தில் இங்கு வருவேன் என்று நினைத்தாரோ ஏதோ, ஆனால் நினைக்கப்பட்டது அனைத்தும் இன்று வெற்றியாக இந்த வேலை ஓலையை விரித்து இங்கு வருவோருக்கெல்லாம் தாமதமில்லாத தடையில்லாத தாமதமில்லாத தடையில்லாத வழியை காண்பிக்கும் எம்பெருமானே முருகக்கடவுளே, தேசமென்று முழங்கும் உமது வேடம், தேசமெங்கு முழங்கும் உமது வேடம். இந்த வேடத்தில் அமர்ந்த குமரன் குமரத்திலே கொண்டாடும் பாசம், பாசத்திலே பிறக்கின்றது ஒளிவட்டம், ஒளிவட்டத்திலே திறக்கின்றது உமது அருள். கேட்க கேட்க இனிதான சொற்கள், மாறாத எண்ணம், புதிது புதிதான எண்ணங்கள் கதிர்வீச்சுக்களாக கண்டு உணர்ந்த காலமெல்லாம்.